வரலாற்றில் முதல் முறையாக செவ்வாய் கிரகத்தில் பறந்த இன்ஜெனியூட்டி ஹெலிகாப்டர் நம் பூமியுடனான சிக்னலை இழந்துள்ளதாக விஞ்ஞானிகள் கூறியுள்ளார்கள். வாங்க, என்ன நடந்தது கடந்த சனிக்கிழமை என்று பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், எஸ்டர்டே நாமக்கல்ல இருக்கக்கூடிய லொயலா காலேஜில் நான் ஒரு மூன் ஷோ பண்ணிட்டு இருந்தேன். அப்போ டெலிஸ்கோப் வழியாக ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே மூன் பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு ஸ்டூடெண்ட் எனக்கு வந்து மூன் வீடியோ கேப்சரிங் பண்ணி கொடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ நான் கூட எதிர்பார்க்கல. வீடியோ கேப்சர் பண்ணிட்டு இருக்கப்போ எதிர்பார்க்காத நேரத்தில் நடந்த ஒரு அதிசயமாக மூன் மேலே ஒரு மூன் கிராஸ் பண்ணி ஒரு சேட்டிலைட் போச்சு. அதை வந்து சேட்டிலைட் டிரான்சிட்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி கிராஸ் பண்ணி போகிற சேட்டிலைட் நான் எடுத்த வீடியோவில் கேப்சரிங் ஆச்சு. இதோ அந்த வீடியோ உங்களுக்காக. இது போல் விஷயங்களை தொடர்ந்து நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் நான் அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் அந்த குரூப்பில் இணைஞ்சிக்கணுன்னா உடனே இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நம்ம Behind Earth Stargazing குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you. Planet மார்ஸில் வரலாற்றில் முதல் முறையாக தரையிறங்கி பறக்க விடப்பட்ட முதல் ஹெலிகாப்டர் தான் இன்ஜெனியூட்டி ஹெலிகாப்டர். இந்த ஹெலிகாப்டர் மார்ஸில் இருக்கும் பெர்சிவரன்ஸ் ரோவருடன் தான் கம்யூனிகேட் செய்யும். ஹெலிகாப்டர் எடுக்கும் படங்களை கூட ரோவர் தான் பூமிக்கு அனுப்பும். அதுவும் ரோவர் அனுப்பும் டேட்டா டைரக்டாக பூமிக்கு வராது. மார்ஸ் வளிமண்டலம் மேலே பறந்து கொண்டிருக்கும் ஆர்பிட்டருக்கு அனுப்பப்பட்டு அதன் பின்புதான் நாசாவின் deep space network antenna receive செய்து அதன் பின்புதான் நாம் பார்க்கிறோம். இப்படித்தான் கம்யூனிகேஷன் செய்கிறார்கள். மார்ஸ் இன்ஜெனியூட்டி ஹெலிகாப்டருடன் போன சனிக்கிழமை, அதாவது நேற்றைய முன்தினம், நாசா விஞ்ஞானிகள் மார்ஸ் இன்ஜெனியூட்டி ஹெலிகாப்டருடன் தொடர்பு கொள்ள முயற்சி செய்யும் போது சரியாக ஹெலிகாப்டரை கம்யூனிகேட் செய்ய முடியவில்லை. இந்த சிக்னல் கோளாறு சரியாக மார்ஸில் 72வது முறையாக பறக்க போகும்போது இந்த சிக்னல் கோளாறு ஏற்பட்டுள்ளது என்று விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளார்கள். அதன் பின் நீண்ட நேரம் போராட்டத்திற்கு பின் மீண்டும் சிக்னலை பெர்சிவரன்ஸ் ரோவருக்கு சில டேட்டாக்களை அனுப்பி இந்த சிக்னல் கோளாறு சரி செய்ய முயற்சி செய்தார்கள். பெர்சிவரன்ஸ் ரோவர் சரியாக இதோ மார்ஸில் உயிரினங்களும் ஆறுகளும் ஏரிகளும் இருந்ததாக நம்பப்படும் ஜெசீரோ கிரேட்டர் என்ற பள்ளத்தாக்கில்தான் இறங்கி ஆராய்ச்சி செய்து கொண்டுள்ளது. இதில் ரோவருடன் தொடர்பை ஏற்படுத்தி அதிகபட்சம் 40 அடி உயரம் வரை மேலே எழும்பி சிறிது தூரம் சென்று மார்ஸ் சர்ஃபேஸை படம் எடுக்கும் இந்த ஹெலிகாப்டர் ரோவர் ரிசீவ் செய்து அதன் பின் ஆர்பிட்டருக்கு அனுப்பி அடுத்துதான் பூமிக்கு வருகிறது. இப்படி 72வது முறையாக மேலே எழும்பும் போது ஹெலிகாப்டர் சிக்னல் சரியாகத்தான் கிடைத்தது. ஆனால் மீண்டும் கீழே இறங்கும் போதே சிக்னல் தடைப்பட்டதை கண்டுபிடிக்கப்பட்டது. அதன் பின் என்ன நடந்தது என்று தெரிந்து கொள்ள முடியாமல் தான் விஞ்ஞானிகள் தொடர்ந்து ரோவருடன் கம்யூனிகேட் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
லைன் ஆஃப் சைட் என்பார்கள். அதாவது மார்ஸில் இறங்கி இருக்கும் ரோவரின் ஒயிட்ஃபீல்டு கேமராவில் ஹெலிகாப்டர் தெரிகிறது என்றால் அந்த ஹெலிகாப்டர் இறங்கிவிட்டதா இல்லையா என்று நமக்கு தெரியும். ஆனால் ஹெலிகாப்டர் இருப்பது அவுட் ஆஃப் லைன் ஆஃப் சைட்டில், அதாவது ரோவரின் கேமராவில் தெரியும்படி இல்லை. அதனால் இதை கண்டுபிடிக்க ரோவரின் அடுத்தடுத்த டேட்டாக்கள் தான் விடை கொடுக்கும் என்கிறார்கள் விஞ்ஞானிகள். இந்த பிரச்சனையை சரி செய்ய நாசாவின் சவுத் கலிபோர்னியாவில் இருக்கும் ஜெட் ப்ரொபல்ஷன் லெபார்டரி விஞ்ஞானிகள் தான் இதை சரி செய்ய முடியும். அதற்கான ப்ராசஸ் தான் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. இதுவரை 128 நிமிடங்கள் இந்த ஹெலிகாப்டர் மார்ஸில் பறந்துள்ளது. 72 முறை மேலே எழும்பி பின் மீண்டும் இறங்கி கச்சிதமாக அதன் வேலையை செய்து கொண்டிருந்தது. கிட்டத்தட்ட 17.7 கிலோமீட்டர் தூரம் வரை பறந்துள்ளது இந்த இன்ஜெனியூட்டி ஹெலிகாப்டர். இன்னமும் சிக்னல் சரியாக கிடைக்கவில்லை என்பதுதான் வருத்தம். ஆனால் விரைவில் சிக்னல் கிடைக்கும் என்று விஞ்ஞானிகள் கூறுவது எதிர்பார்ப்பை அதிகப்படுத்தியுள்ளது. காத்திருப்போம், மீண்டும் சிக்னல் கிடைத்து அடுத்தடுத்து பல முறை செவ்வாய் கிரகத்தின் நிலப்பரப்பில் இருந்து பறந்து பறந்து ஆராய்ச்சி செய்யும் என்று எதிர்பார்க்கலாம். இதோ பாருங்கள், இதில் தெளிவாக எப்படி அந்த ரோவர் அங்கு இறக்கப்பட்டது, அந்த ரோவரிலிருந்து ஹெலிகாப்டர் எப்படி கம்யூனிகேட் செய்கின்றது, அடுத்து ஹெலிகாப்டர் எப்படி அங்கு பறக்கிறது, ஹெலிகாப்டர் எடுத்த நேரடி படங்கள் என்று அனைத்தையும் பாருங்கள். நன்றி.